ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க குழந்தையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? இனி உன் கர்ம வினைகள் அத்தனையும் நீங்கி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி நீ மறந்து விட்டாயாம்? அம்மா உனக்கு சொன்ன அந்த முக்கியமான நாள் உனக்கு வந்துவிட்டது அல்லவா? நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று இந்த அம்மா நான் சொல்லிவிடுகின்றேன். என் தங்க குழந்தையே, அந்த விஷயம் நடக்கப் போகின்றது. அம்மா, நீ சொன்னது எனக்கு மறந்துவிட்டது என்று என் குழந்தையே நீ சொல்கின்றாய். இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீ முழுமையாக தெரிந்து கொள். அம்மா சொல்ல வந்தது என்ன விஷயம் என்பதனையும் நீ தெளிவாக புரிந்து கொள். என் செல்ல குழந்தையே, மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்தி என்பதனை உன் அம்மா நான் இன்று தெளிவாக சொல்லிவிட்டேன் அல்லவா? என் தங்க குழந்தையே, அப்படியானால் அதற்கு உன்னுடைய மனதை நீ தயார்படுத்திக் கொள். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைத்து மனம் வருத்தப்பட்டு நிற்பதற்கு பதிலாக, என் தங்க குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகின்றேன் என்பதனை இன்று நீ தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். என் தங்க குழந்தையே, கேட்டால் உன் மனது மிகவுமே மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். என் தங்க குழந்தையே, பெருமகிழ்ச்சி அடைவாய். உனக்கு எந்த விஷயத்தை கொடுப்பதாக நான் உறுதி கொடுத்திருந்தேனோ அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட இந்த தாயானவள் உன் முன்னால் வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருந்த ஒரு நேரம், நான் இந்த அம்மா உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தேன். எண்ணி 10வது நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்று. என் தங்க குழந்தையே, அந்த வாக்குறுதியை உனக்கு நான் கொடுத்திருந்தேன். என் செல்ல பிள்ளையே, அந்த வாக்குறுதியை உனக்கு நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது எப்படி உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்ல போகின்ற விஷயத்தை முழுமையாக கேட்டால் மட்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பது உனக்கு தெளிவாக தெரிய வரும்.
என் பிள்ளையே, எதையுமே நீ அரையும் குறையுமாக கேட்டுவிட்டு அம்மா அதை சொன்னால் இதை சொன்னால் என்று உன்னை நீயே குழப்பிக் கொள்ளக்கூடாது. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் எதையெல்லாம் என் குழந்தை நீ இழந்தாயோ, இந்த அம்மாவின் முன்னிலையில் எதையெல்லாம் இழந்துவிட்டதாக எண்ணி நீ வருத்தம் கொண்டாயோ, அதையெல்லாம் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கவும் இந்த விஷயங்களை எல்லாம் உனதாக்கிடவும் நான் வந்திருக்கின்றேன். அதற்கு எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் சோதனைகள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுக்கின்றது. நீ நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பல உண்மைகள் உனக்கு மறைந்தும் கிடக்கின்றது. என் தங்க குழந்தையே, அது தெரிய வரும் பொழுதெல்லாம் என் குழந்தை மிகுந்த வேதனைக்கு நீ ஆளாகி இருக்கின்றாய். ஆனால் உன் அம்மா கொடுக்கின்ற தைரியத்தினால் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே நாம் அதிலிருந்து மீண்டு வந்துவிடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டது. இப்பொழுது இந்த நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களை உறுதியாக அடைந்து கொள்வதற்கு உன்னை தயார்படுத்தி நீ கொண்டாய் அல்லவா என் தங்கமே. அத்தனை இன்னல்களும் அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்து உன்னை ஆட்டி படைத்த இந்த மனிதர்கள் எல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு சற்று பெருமூச்சு விடத்தான் செய்கின்றார்கள். அழிந்து விடுவார்கள். இவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விடலாம் என்றல்லவா நாம் நினைத்தோம். ஆனால் இவர்கள் இன்னமுமே எழுந்து நடக்கின்றார்களே, அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசிக்கின்ற அளவிற்கு என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் வந்துவிட்டது. எவ்வளவு இன்னல்களையும் எவ்வளவு இடைஞ்சல்களையும் யார் நமக்கு கொடுத்தாலும் அதிலிருந்து நம்மால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் இந்த தாயானவள் நான் ஆணிவேராக ஊன்றியிருக்கின்றேன். இனி ஒரு பொழுதும் உன்னை யாராலும் அசைத்திட முடியாது. இனி ஒரு பொழுதும் யாரும் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுத்திட முடியாது. நல்ல நேரம் வரும்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளும் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கும் அல்லவா என் தங்கமே. எதிர்பாராத தருணத்தை எல்லாம் உருவாக்கி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெருமகிழ்ச்சியையும் சரியாக கொடுக்கக்கூடிய இந்த நேரம் வரும் பொழுது நீ இழந்துவிட்ட அத்தனையும் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மீட்டெடுத்து விடவா என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்லது எது கெட்டது எது என்று உனக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அத்தனை திறமைகளும் வந்துவிட்டது. வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வந்துவிட்டாய். உன்னால் இந்த வாழ்க்கையில் எதையுமே இனிமேல் இழக்க முடியாது. நீயே நினைத்தாலும் உன்னை விட்டு எதுவும் செல்லாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு நீ பக்குவம் அடைந்து விட்டாய். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். அதனால் எதற்கெடுத்தாலும் பதற்றப்படுவதை நிறுத்திவிடு. அம்மா உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களும் இல்லை என்பதனை உறுதி செய்து கொண்டு உன் அம்மா தருகின்ற விஷயத்தை நீ முழுமனதோடு பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொண்டு எப்பொழுதுமே உன்னை நீ தயாராக வைத்துக்கொள். உனக்கான நம்பிக்கையை நீ எப்பொழுதுமே உறுதியாக முன்னெடுத்து வை. எதிலிருந்தும் யாரும் உன்னை வெளியே இழுத்துவிட முடியாது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா உனக்கு சொன்ன அந்த நாள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் நீ சற்றென்று ஒரு விஷயத்தை உணர்ந்தாயா என்று இந்த அம்மா நமக்கு சொல்லியிருந்தாள் என்று ஒரே ஒரு வெள்ளிக்கிழமையில் உனக்கு தெய்வங்களின் அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய அத்தனை விஷயமும் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்று இந்த அம்மா உனக்கு நான் உறுதி கொடுத்திருந்தேன். அந்த உறுதி இப்பொழுது உன் வாழ்க்கையில் முழுமையாக உனக்கு நடக்கப் போகின்றது. நான் சொன்ன வார்த்தையை ஒரு பொழுதும் நீ மீற மாட்டேன். நான் சொன்னதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்தது உண்மை என்றால் இப்பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதங்களை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ளதான் போகின்றாய். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த அம்மாவினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் உனக்கு நடக்கப் போகின்றது. நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் உனக்கு உன் மனதில் முழுமையான நிம்மதியை கொடுக்கக்கூடிய விடியலாக மாற வேண்டும். என் குழந்தையே, தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்குள் இல்லாமல் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்துவிட்டது என்கின்ற எண்ணத்தை கொண்டு நீ நல்லபடியாக உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உனக்காக நான் எத்தனையோ விஷயங்களை முன்னின்று நடத்தியிருக்கின்றேன். அதுபோல இனியும் உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு முன்னின்று நடத்த இந்த தாயானவள் நான் வருகின்றேன் என்பது உன் நினைவில் என்றைக்குமே இருக்கட்டும். நான் உனக்கு தரப்போகின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் உன் வாழ்க்கையில் நீ அடைய துடித்த வெற்றி உனக்கு அடங்கி இருக்கின்றது. அதுபோல சுற்றி வருகின்ற தீமைகள் நிறைந்த மனிதர்களினுடைய எண்ணங்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் காப்பாற்றக்கூடிய அந்த திறமையும் உனக்குள் வரப்போகின்றது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நீ நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே இந்த அம்மாவினுடைய அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க குழந்தையே, எல்லா விஷயங்களையும் கடந்து நிச்சயமாக உன்னால் நம்பிக்கையோடு வாழ முடியும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக இருந்த பொழுது உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ சந்தித்து கொண்டிருந்தாய் என் தங்க குழந்தையே. ஆனால் இப்பொழுது இதுவெல்லாம் கடந்து உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. என் தங்க குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் உயர இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.